Blue pix பார்வையாளருக்கு வணக்கம். திருச்சி மாவட்டம் சிக்லாந்தபுரன்ற ஒரு கிராமத்தில் வந்து தொடக்கப்பள்ளி வந்து மேற்கூரை வந்து விழுந்திருக்கு மொத்தம் பிச்சுன்னு. அதாவது அந்த தொடக்கப்பள்ளி கட்டி 9 மாதம் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ 9 மாதத்துலேயே வந்து ஒரு பில்டிங் வந்து மேற்கூரை பிச்சுன்னு விழுதுன்னா அது எந்த அளவுக்கு வந்து தரமற்ற அவங்க கட்டியிருப்பாங்க, அதில் அவங்க வந்து எவ்வளோ வந்து கொள்ளையடிச்சிருப்பாங்கன்றது நம்மளால் வந்து யூகிக்க முடியுது. அந்த தொடக்கப்பள்ளிக்கு இப்போது ஒரு 30 லட்சம் ஒதுக்கீடு பண்ணுறானுங்கன்னா 5 லட்சத்தில் கட்டியிருந்தா தான் அது விழும். ஒரு வீடு கட்டுறோம் 20 லட்சத்தில் கட்டுறாங்க, அதுக்கும் கம்மியாக இருக்கிறவங்க 15 லட்சத்தில் கூட ஒரு வீடு கட்ட முடியுது. 25-30 வருஷம் இருக்குது. இப்போ ஒரு பள்ளிக்கூடம், சின்ன சின்ன குழந்தைங்க வந்து படிக்கிற பள்ளிக்கூடம், அது எந்த அளவுக்கு வந்து அதில் போயிட்டு வந்து இவனுங்க வந்து இவனுங்களுடைய ஊழலை வந்து அதில் காட்டியிருந்தா, இவனுங்க வந்து அந்த பள்ளிக்கூடம் கட்டுற காசில் வந்து இவனுங்க கொள்ளை அடிச்சிருந்தா அந்த மேற்கூரெலாம் பிரிச்சுன்னு விழுற அளவுக்கு வந்து அதை கட்டியிருப்பானுங்க. சனி ஞாயிறாக இருக்கிறதுனால வந்து குழந்தைங்களுக்கு யாருக்கும் ஒரு எந்த ஒரு அசம்பாவிதமும் வந்து அங்கே ஏற்படலை. இப்போ திங்கக்கிழமையும் இல்லை அந்த குழந்தைங்க வந்து படிக்கிறப்போ வந்து அது விழுந்திருந்தா எவ்வளோ உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். குழந்தைங்களோட அந்த உயிர் போயிருந்தால் திருப்பி தர முடியுமா இந்த அரசால்? ஊழல் இல்லாமல் இந்த அரசு எதில் இருக்குது? எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், அதாவது எல்லா துறைகளிலும் ஊழல், எது எடுத்தாலும் ஊழல் தான். சின்ன சின்ன குழந்தைங்க படிக்கிற தொடக்கப்பள்ளி அதில் வந்து கொள்ளையடித்து தரமற்ற முறையில் வந்து கட்டுறிய, இது வந்து நியாயமா இந்த அரசுக்கு? அந்த மேற்கூரை 9 மாதத்தில் பிச்சுன்னு விழுனா எந்த அளவுக்கு தரமற்று நீ கட்டியிருக்கிற? அதில் சனி ஞாயிறாக இருக்கிறதுனால போச்சு. அது மற்ற நாளில் குழந்தைங்க படிக்கிற அன்றைக்கி வந்து நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்போது எங்கள் ஊரில் வந்து எல்லா ஊர்லேயும் எம்எல்ஏ வந்து முத முதல்ல நிற்கிறவங்கள பாருங்கள். ஐயா அவங்க எதனா ஒரு வக்கீலோ இல்லை வேறு எதனா ஒரு வேலை செஞ்சுருப்பார், ஒரு டிகிரி படிச்சிருந்துருப்பார், அவங்க வந்து அந்த கட்சியில் எப்படின்னா வந்து சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஜெயிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே ஃபார்ச்சுனர் காரில் வருவார், வீட்டில் ஒரு 4-5 கார் நிற்கும். அப்புறம் அந்த ஸ்கூல் யாருது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா, ஊரில் நிறைய ஸ்கூல், புது ஸ்கூல் எதனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்தால் அது எம்எல்ஏ அது அப்படின்னுவாங்க. காலேஜ் எதனா வந்தால் இது வந்து மினிஸ்டரோட காலேஜு, அது ஹாஸ்பிட்டல் வந்து அவர் அமைச்சரோட ஹாஸ்பிட்டலு. நீ துபாய்க்கு போயிட்டாங்கன்னா ஒட்டகம் மேய்ச்சியா, இல்லை பிறக்கும் போதே வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து ராஜராஜ சோழனுடைய அடுத்த பேரனே நீங்கள் தானா, அடுத்த வாரிசுங்களே நீங்கள் தானா? அப்படியே லட்சம் அப்படியே பொற்காசுங்களும் தங்க காசுங்களும் அள்ளி அள்ளி உங்க கிட்ட கொடுத்தா, ஒரு எம்எல்ஏ நீ மக்கள் பிரதிநிதியாக ஆகிற மாதம் 1 லட்ச ரூபாய் என்ன 1 லட்ச ரூபாய் அரசாங்கம் ஊதியம் கொடுக்குது. எப்படியா வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து காலேஜ் கட்ட முடியுது, ஹாஸ்பிட்டல் நடத்த முடியுது? இப்போது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒபாமா வந்து பிரதமராக இருந்தார். இப்போ அவர் அங்கே என்ன பண்ணுறாருன்னு யாருன்னா தெரியுமா? உலகத்திற்கே வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் அவங்க வந்து பயன்படுத்துகிற இந்த பயணத்துக்கு, இந்த ஹெலிகாப்டருக்கு, இதுக்கு இவ்வளோ செலவாகுது, பிரதமருக்கு இவ்வளோ இது ஆகுதுன்னு சொல்லிட்டு மொத்தமே அங்கே வந்து கணக்கு காட்டணும். இங்கே அப்படி கிடையாது. எம்எல்ஏ ஆவாங்க, அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே 5000 கோடி 10,000 கோடின்னு வந்து சேர்த்துருவாங்க. எப்படி வருது? யார் பணம்? எல்லாமே மக்கள் பணம். மக்கள்கிட்டேருந்து சுரண்டுற பணத்தை தரமான கல்வி, தரமான மருத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஒரு குழந்தைங்க படிக்கிற தொடக்க பள்ளியில் போய் கொள்ளடிக்கிறீங்களே, நீங்களாம் வந்து அரசியல் இருக்கிறதுக்கு முதல்ல தகுமா? மனுஷனாகவே இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் வந்து தகுதி கிடையாது. ஆளுங்க அப்பா அம்மாலாம் வந்து கதறி அழறாங்க. ஒருவேளை பசங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து அப்போ இது மாதிரி நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் போனால் வருமா? நீங்கள் வந்து பெருமை பேசுகிறது யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. எந்த ஒரு கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இந்த திமுக ஆட்சி. நம்ம வந்து யார் மேலே வந்து குறை சொல்லணும்னா, அங்கே இருக்கிற அமைச்சருங்களோ எம்எல்ஏக்களோ அந்த ஊராட்சி மன்ற தலைவருங்களோ அதுக்கு துணை போகிற அரசாங்க அதிகாரிகளோ வந்து தப்பே கிடையாது. அவங்க மேலே வந்து நம்ம தப்பு சொல்கிறதே முதல்ல தப்பு தான். அவங்க மேலே தவறே கிடையாது. இவனுங்களை மாதிரி அயோக்கியருங்களை கொள்ளை அடிக்கிற கும்பலை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற நாம தான் வந்து இதுக்கு வந்து முழு பொறுப்பேற்கணும். நம்ம தானே ஓட்டு போட்டுடுறோம், நம்ம தானே போயிட்டு அங்கே பார்த்து கரெக்டாக உதயசூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானே குத்துறோம். நம்ம மேலே தான் தப்பு வச்சுருக்கிறோம், அவனுக்கு மேலே தப்பு சொல்லி நாங்கள் தான் கொள்ளடிக்கிறது தான் வரோன்னு சொல்லிட்டு தான் அவன் அரசியலுக்கு வரான். நான் கொள்ளடிக்கிறது தான் அமைச்சர் ஆகிறேன், கொள்ளடிக்கிறது தான் எம்எல்ஏ ஆகிறேன்னு சொல்லிட்டு அவன் வரானுங்க. நம்ம போயிட்டு ஓட்டை குத்துறோம். சரி நீ கொள்ளடி, நீ வந்து எல்லாத்தையுமே தரமற்ற முறையில் வந்து நீ வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்கிறாரு, மாற்றம் வந்து முதல்ல நம்மளிருந்து வரணும்னு சொல்லிட்டு மாற்றத்தை நம்மளிருந்து நம்ம முதல்ல கொண்டு வருவோம். அப்போ தான் இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து மாற்ற முடியும்.